பீரியடுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் முன்னாடி, 5 நாள் முன்னாடி கெமிக்கல் ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சுங்க. ஹெவி ப்ளீடிங் ஆகுது, பெயின் ஆயிருக்கு அப்படின்னாக்கா வந்து யூஸ் பண்ண கொடுத்துருக்கேன்.
ம்.
அக்காவுக்குமே நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிருக்குங்க சார்.
இந்த மைக்ரோ ஆல்புமின் யூரின்ல புரோட்டீன் லீக்கேஜ் இருந்ததில்ல, முந்தியெல்லாம் இந்த பஃப் வந்து போயிட்டு இருந்ததில்ல ஒயிட்டாக.
ஆமாங்க சார். லாஸ்ட்டு மந்த் வரை அது அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ நல்லா வந்து கம்மியாயிட்டு வருது.
உங்களுக்கு ரிப்போர்ட்டுமே வந்து மைக்ரோ ஆல்புமின் தான் 12 வந்திருக்கு. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நெல்லு தான்.
அப்புறம் வாட்டர் இன்டேக் வந்து ஹெவியாக குடிச்சிட்டே இருப்பேங்க சார். அதே மாதிரி குடிக்கிற மாதிரி பாத்ரூம் போயிட்டே இருப்பேன். நாங்கள் ஜெயா ரமேஷ் சென்னையிலேருந்து வரோங்க சார். ஃபேஸ்புக்கில் பார்த்தோங்க சார். 6 மந்த்தாக வரேன். ப்ரோட்டீன் லீக்கேஜுக்கு வரேங்க சார். அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. பீரியட் டைமில் வந்து எனக்கு வந்து ஸ்மெல், கெமிக்கல் ஸ்மெல் வந்து மூக்கில் வந்து பீரியடுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் முன்னாடி, 5 நாள் முன்னாடி கெமிக்கல் ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சுங்க சார். 666 வாங்கிட்டு இருந்தேங்க சார். அப்போ அந்த ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து ஸ்மெல் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹெவி ஃப்ளோ வந்து இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பேட் வந்து யூஸ் பண்ணேன். தேர்ட் மந்த்லாம் வந்து நல்ல இம்ப்ரூவைஸு. எனக்கு அந்த கால்லாம் வந்து வரத்துக்கு முன்னாடி இழுக்கும் சார். ப்ராப்ளம்லாம் இல்லாத இப்போ நார்மல் மேரேஜ் முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சோ, இந்த ப்ராப்ளம்லாம் க்ரியேட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ
ம். ம். ஓவரால் மென்சுரல் ப்ராப்ளத்துலேருந்து அந்த பெயின், கிராம்ப்பு எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்குது.
ரிலீஃப், ஆமாம், ரிலீஃப் கிடச்சிருக்கு.
கேனைன் பேடு கொடுத்தோம், அதை யூஸ் பண்ணுறத சொல்கிறீங்க.
அது நல்ல ஒரு தெரியுது.
ம்.
அதுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து அது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குது.
கண்டிப்பாம்மா.
அது நிறைய பேர் வந்து நானே சொல்கிறேன் யூஸ் பண்ணுங்க. நானே வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கேன். ஹெவி ப்ளீடிங் ஆகுது, பெயின் ஆயிருக்கு அப்படின்னாக்கா வந்து யூஸ் பண்ண கொடுத்துருக்கேன்.
ம்.
அக்காவுக்குமே நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்குங்க சார்.
ஏன்னா முக்கியமான விஷயம் அது வந்து எல்லாம் கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம், அதுலேருந்து நம்ம நேச்சுரலுக்கு வரோம்.
இல்லை, அது வந்து அப்படியே ஜெல் வந்து ஏறுதுங்க சார். எனக்கு அந்த மூக்குக்கும் வந்து அது தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ண சொல்ல ஒரு மாதிரி வாமிட் வரா மாதிரி, அதுக்கப்புறம் இப்போ நல்லாவே சூப்பராக இருக்குது.
ஸோ இப்போ இந்த எஸ்என்பி ரெகுலராக எடுத்ததில் இந்த மைக்ரோ ஆல்புமின் யூரினில் புரோட்டீன் லீக்கேஜ் இருந்ததில்ல, முந்தியெல்லாம் இந்த பஃப் வந்து போயிட்டு இருந்ததில்ல ஒயிட்டாக, அது எத்தனை, அது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி குறைஞ்சது அதை பற்றி சொல்லுங்கம்மா.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். லாஸ்ட்டு மந்த் வரை அது அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ தான் வந்து தெரியுது. அது வந்து நல்லா வந்து கம்மியாயிட்டு வருது.
உங்களுக்கு ரிப்போர்ட்டுமே வந்து மைக்ரோ ஆல்புமின் தான் அது மெயின் டெஸ்ட்டு. நான் போன மாதம் எடுக்க சொல்லியிருந்தேன், இப்போ எடுத்திருக்கீங்க, 12 வந்திருக்கு.
ம்
30க்கு மேலே போனால் தான் நமக்கு வந்து இப்போ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நெல் தான்.
ம். அப்புறம் வாட்டர் இன்டேக் வந்து ஹெவியாக குடிச்சிட்டே இருப்பேங்க சார். அதே மாதிரி குடிக்கிற மாதிரி பாத்ரூம் போயிட்டே இருப்பேன்.
ம்.
தண்ணி தாக எடுத்துகிட்டே இருக்கும், குடிச்சிட்டே இருப்பேன். இப்போ அந்த வாட்டர் இன்டேக் வந்து கம்மியாக இருக்குது. அந்த யூரின் போகிறது அது எல்லாமே வந்து கொஞ்சம் நார்மலாக இருந்த மாதிரி அது மாறிட்டே வருது.
ம். அது உங்களுக்கு தேர்ஸ்ட், தாகம் வந்து உணர்ச்சி வந்து, ஏன்னா நீங்கள் அங்கே சென்னை வாசியெல்லாம் can water தான் குடிப்பீங்க.
அடங்கிட்டு இருக்கு, அடங்கிட்டு இருக்கு. ஆமாங்க சார்.
நம்ம எஸ்என்பி வந்து இந்த தேர்ஸ்ட்டை அடக்குது பொதுவாகவே.
அடக்குது.
நம்ம ஒரு வாட்டர் கிட்டு கூட கொடுத்துருக்கேன் இல்லையா உங்களுக்கு, டயட்டில் வருது அது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இப்போ நம்ம எஸ்என்பி வந்து இத்தனை மாதம் எடுத்ததில் தூக்கம் எப்படி? முந்தைய ஏதோ சொன்னீங்க அது.
இல்லை, ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து எனக்கு தூக்கம் நல்லாவே இருக்குங்க சார். அதுக்கு முன்னாடி வந்து மிட் நைட் ஒரு 1 o'clock எழுந்தனாக்கா ஒரு 3 o'clock 4 o'clock வரை முழிச்சிட்டே இருப்பேன். மார்னிங் அது மாதிரி தூங்க மாட்டேன், செய்ய மாட்டேன். அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு.
ம்
அது அந்த ஃபஸ்ட்டு மந்த் எடுக்கும் தூக்கம், அதுக்கப்புறம் வந்து தூக்கம் நல்லாவே வருதுங்க சார். அந்த பசி எல்லாமே நல்லாவே இருக்குங்க சார்.
ம் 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 ம். அவங்களோட health முந்திக்கு இப்போ எப்படி இருக்குது? ஒரு ஒரு
முன்னத்துக்கும் இப்போ ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார்.
ஆ ஆ ஆ.
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணாலும் அந்த டயர்டு இல்லைங்க
நல்லா ஆக்டிவாக இருக்காங்க.
நீங்கள் ஃப்ரீயாக வேலை பார்க்குறீங்க.
சார்.
நான் ஃப்ரீயாக வேலை பார்க்குறேன்.
முந்தியெல்லாம் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நல்லா நிம்மதியாக இருங்க. உங்களை மாதிரி நிறைய குடும்பங்களுக்கு இந்த விஷயம் தேவைங்கிறத இந்த பதிவு வாங்குகிறேன்.
சரி,
நிறைய லேடிஸ், சின்ன பிள்ளைங்களாம் கூட இந்த இதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த பதிவு வாங்கினேம்மா, வேற ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு யூரின் போகிறதும் அந்த ப்ரோட்டீன் லீக்கேஜும் நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு இல்லையா?
ரெடியூஸ் ஆயிருக்குங்க சார்.
ஓவரால் அது ரெடியூஸ் ஆகிருக்கு.
ரெடியூஸ் ஆயிருக்கு
மென்சுரல் கிராம்பு ரெடி ஆயிருச்சு. தூக்கமின்மை, ஓவரால் டயர்ட்னஸ்ஸு, அப்புறம் அந்த வேரிகோஸ் வேனுக்கு அந்த துளசி என்ன வாங்கினீங்களே, அந்த இது ginger oil.
100% சார். அது ginger Oil sir. அதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த வெரிகோஸ் வெயின் இருக்குங்க சார், அது மேலே அப்ளை பண்ணாவே வந்து அது ஒரு மாதிரி வந்து ஸ்வெட் ஆனால் எப்படி இருக்கும் அந்த பபுள்ஸ், அது அந்த ஹீட் அதை போட்ட உடனே அந்த ஹீட் வந்து நல்லா தெரியுது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஊடுருவி போகும். அது வந்து ஹீட்டு எனக்கு. ம்.
அந்த ஹீட் அந்த தெரிஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த பபுள்ஸ் வந்து மேலே எழும்ப ஆரம்பிக்குது.
ஆமாம், இப்போ அது கொஞ்சம் நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கா வெரிகோஸ்?
ரெடியூஸ் ஆயிருக்குங்க சார்.
ம் ம்.
ஸ்பைடர் வெயின் மாதிரி இருக்கும். ஆனால் அது இருக்கு, அது எதுவும் வந்து தொந்தரவு பண்றது இல்லை.
ஓ, முந்தி அந்த தொந்தரவாக இருக்கும் தான் என்கிட்ட சொன்னீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இப்போ அந்த தொந்தரவு இல்லாமல் நல்லா ஒவ்வொன்றா எல்லாமே ரெடியாக இருக்குது.
தொந்தரவுலாம் இல்லை.
ஓவரால் 6 மாதம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இனிமேட்டு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு 3 மாதத்துக்கு இந்த பேசிக் கிரேடை எடுத்துக்குவோம். நல்லதே நடக்கும். சரியான மாதிரி எல்லா உங்கள் மக்களுக்கு சரியானுங்க தான் இதை இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட கேட்டேன்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு மணி இஷ்யூஸ் கூட கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுத்தீங்க சார். அதுக்கு நாங்கள் ரொம்ப thanks பண்ணுறோங்க sir.
ரொம்ப thanks sir உங்களுக்கு.
இருக்கட்டும்மா, என்னால் முடிஞ்சது அது வந்து
ரொம்ப thanks sir. இல்லை, அது கொஞ்சம் மேஜர் இஷ்யூவாகவே இருந்தது. எங்களால் செகண்ட் மந்த்தே வாங்க முடியாத இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிளான் பண்ணனால தான் எங்களால் வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடிஞ்சுது.
இருக்கட்டும். என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் செய்வேம்மா, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்க்யூம்மா.
ரொம்ப
Thank you, thank you sir.
ம்.
நன்றி சார்.